ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ஒரு மூணு பேர் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ வந்து காலியாக போகிறாங்க. மூணு பேரோட இடம் வந்து பறிபோக போகுது. நான் வந்து வீழ்வேன் என்று நினைத்தாயோ அப்படிங்கிற மாதிரி வந்து rishabh pant பார்த்தீங்க அப்படின்னா திரும்ப வந்து கம்பேக் கொடுப்பதற்காக வந்து படு பயங்கரமாக வந்து முயற்சி பண்ணிட்டு இருக்காரு. கம்பேக் கொடுக்குறேன் அப்படிங்கிற மாதிரி வந்து ஆணித்தரமாகவும் வந்து சொல்லியிருக்காரு. இந்திய அணியில வந்து ஒரு பர்மனண்டான விக்கெட் கீப்பராக ரீசெண்ட் டைம்ல இருந்தவர் தான் rishabh pant. ஒரு சின்ன கார் விபத்து தான் அது வந்து பார்த்தீங்கன்னா அவருடைய cricket கேரியரை டோட்டலாக வந்து மாத்திருச்சு. பண்ட் போன பிறகு தான் கே எல் ராகுல், இஷான் கிசானு, சஞ்சு சாம்சனு, ஜித்தேஷ் சர்மா, கே எஸ் பரத் இந்த மாதிரி விக்கெட் கீப்பருக்கான போட்டி வந்து அதிகமாகுது. ஒரு ஒரு தொடருக்கும் ஒரு ஒரு கீப்பரை வந்து போட்டுட்டு இருக்காங்க. ஒரு பர்மனண்டான ஆள் கிடைக்காம rohit sharma வும் தடுமாறி வந்துட்டு இருக்காரு. அந்த மாதிரி சூழல்ல வந்து பண்ட் வந்து எப்ப ரீஎன்ட்ரி கொடுப்பாரு அப்படிங்கிறதுக்காக அவங்க ரசிகர்கள் வந்து காத்துட்டு இருக்காங்க. இன்னொரு புறம் வந்து பண்ட் வந்து ஐபிஎல்ல நல்லா ஆடுவாரா, அவர் வந்து டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப்ல இடம் இருக்கா அப்படிங்கிற மாதிரி நிறைய கேள்வி வந்து இருக்கு. இப்போ இது எல்லாத்துக்கும் வந்து ரிப்ளை கொடுக்கும் விதமா rishabh pant வந்து படு பயங்கரமா வந்து பயிற்சி மேற்கொண்டு வந்துட்டு இருக்காரு. அவர் வந்து அவருடைய cricket ரீ என்ட்ரி பத்தி பேசும்பொழுது ஐபிஎல்ல நிச்சயமா நான் வந்து ஆடுவேன், ஒரு கேப்டனா தான் வந்து திரும்ப நான் வந்து வரப்போறேன். என்னால் வந்து நீண்ட ஒரு கேப், நான் எவ்வளோ நாள் வந்து காத்திருந்தேனோ அந்த மொத்த கோவத்தையும் என்னுடைய மொத்த சோகத்தையும் வந்து நான் வந்து ஐபிஎல் வந்து காட்ட போறேன். அதனால ஐபிஎல் என்னோட பர்ஃபார்மன்ஸை பார்த்துட்டு டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப்லையும் எனக்கு வந்து இடம் கிடைக்கும் அப்படின்னு நான் வந்து உறுதியாக நம்புறேன் அப்படின்னு rishabh pant சொல்லியிருக்காரு. தீவிரமாக பயிற்சி மேற்கொண்டு வந்துட்டு இருக்காரு. அப்போ வந்து rishabh pant வந்து உள்ள வந்துட்டார் அப்படின்னா ஜித்தேஷ் சர்மாவா இருக்கட்டும், சஞ்சு சாம்சனா இருக்கட்டும், இசான் கிசானா இருக்கட்டும், இவங்களுக்கெல்லாம் வந்து இடம் வந்து கிடைக்க போறதில்லை அப்படிங்கிறது வந்து கன்ஃபார்மு. கே எல் ராகுல் வந்து ஒரு பேட்டர் அப்படிங்கிற அடிப்படையில் பிளேயிங் லெவலில் வந்து இருப்பார். அப்போ வந்து ஒரு மூணு நாலு பேரோட இடத்த வந்து பண்ட் வந்து காலி பண்ண போறாரு. நன்றி.